இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புரட்டாசி முப்பத்தி ஒன்று அக்டோபர் வெள்ளிக்கிழமை. இன்று ஏகாதசி, மகம் நட்சத்திரம். இன்று சர்வ ஏகாதசி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினஞ்சிலிருந்து ஒன்று பதினஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் திறமை, மிதுனம் தேர்ச்சி, கடகம் கவனம், சிம்மம் சந்தோஷம், கன்னி அமைதி, துலாம் சுபம், விருச்சிகம் நலம், தனுசு மகிழ்ச்சி, மகரம் பயணம், கும்பம் பக்தி, மீனம் பெருமை. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.